Hi to all, வணக்கம் அண்ட் welcome to N Magium Nanum channel. இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் உங்கள் பொங்கல் டேஸை எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். இது என்னுடைய பொங்கல் மினி vlog. Pongal அன்னைக்கு நல்லா பிங்கி பிங்கியாக ரெடி ஆகிட்டு இன்றைக்கி நானும் மகியும் சேம் கலரில் தான் காஸ்டியூம் சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சாரீ நல்லா கட்டிக்கிட்டு வெளியில் வந்த உடனே சூப்பரான கோலங்க எல்லார் வீட்டு வாசல்லையும். இது வந்து எங்கள் கடைக்காக நான் போட்டது. கடைக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பொங்கல் வைக்கணுங்கிறதுக்காக அந்த மாதிரி கோலம் போட்டிருந்தேன். மற்ற வீட்டிலலாம் வந்து எப்படி கோலம் இருக்குன்ட்டு பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு வந்தேன். எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எங்கள் ஏரியாவில் கோலத்துக்கு மட்டும் பஞ்சம் இருக்காது. எல்லார் வீட்டு வாசல்லையும் கண்டிப்பாக கோலம் இருக்கும். அது வந்து சைஸ் மட்டும்தான் டிஃபர் ஆகுமே தவிர கோலம் வந்து எல்லாருமே போட்டிருப்பாங்க. வில்லேஜ் சைட்லையா, ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நினைப்பாங்க. அதுக்கப்புறம் கடையில் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்தேன். எடுத்ததுக்கப்புறம் பொங்கல் வச்சாச்சு. நல்ல நேரம் பார்த்து 9:30க்கு மேலே பொங்கல் வச்சோம். இந்த கடை வச்சு 3 மாதம் ஆகுது. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு வீடியோலையுமே நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். ஷேர் பண்ணலாம், இந்த வீடியோ அந்த வீடியோ எதுலையாவது ஷேர் பண்ணலான்னு நினச்சிட்டே இருந்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் நான் அந்த அளவுக்கு ப்ராப்பராக வீடியோஸும் போடல இல்லையா, ஸோ அதனால் அது வந்து கரெக்டாக ஷேர் பண்ண முடியல. ஸோ இந்த பொங்கல் அன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம், நம்ம கடை வச்சதையும் ஒரு வீடியோவாக காட்டிக்கலாம், நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்ட்டு தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டெய்லி வந்து ஏதாவது ஒரு வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, take care.